வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் தனியாக வசிக்கும் மூதாட்டி வீட்டில் திடீரென்று மின்னழுத்தம் ஏற்பட்டு வீடு முழுவதும் தீ பரவியது. மின்சார பொருட்கள் தீயில் எரிந்தது. டிவி வெடித்தது. தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய மூதாட்டி. திருத்தணி அக்டோபர் இருபது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் வசிப்பவர் பூபதி அம்மாள். இவர் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இந்த வயதான மூதாட்டி வீட்டில் கட்டிடத்தில் திடீரென்று உயர் அழுத்த மின் அழுத்தம் ஏற்பட்டு வீட்டில் உள்ள மின்சார வயர்கள் எரிந்தது. டிவி வெடித்தது. வீட்டில் தீ பரவியது. உடனடியாக அலறியடித்து வீட்டை விட்டு வெளியேறிய மூதாட்டி அருகிலிருந்த பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு படை வீரர்கள் வீட்டில் பரவியிருந்த தீயை மின்சார பொருட்கள் எரிந்த தீயை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய மூதாட்டி. மின்சாரத்துறை அதிகாரிகள் இந்த பகுதியில் தொடர்ந்து கண்காணிப்பு செய்யவில்லை. மின்சார கம்பிகள் உராய்வின் காரணமாக இந்த பகுதியில் உயர் அழுத்த மின்சாரம் ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டதால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பகுதி மின்சாரத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தனது வீட்டில் எரிந்து போன டிவி மின்சார பொருட்கள் அனைத்திற்கும் தமிழ்நாடு முதல்வர் உதவி செய்ய வேண்டும், தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மூதாட்டி கோரிக்கை வைத்தார்.
கீழுக்கு தான் இறங்கி வந்தேன்ப்பா. சொம்பு எடுத்துக்கினேன், வீடு கழுவிட்டேன், ஃபேன் மட்டும் போட்டேன், டிவி கூட ஆஃப் பண்ணிட்டேன் நான். இது போல் எங்கள் வீடு தான் சார். எனக்கு வயசாகி போச்சு. ஏதோ இது பண்ணி ம பக்கமெண்ட் பண்ணி ஏதோ ட்ரை பண்ணுங்க சார். எனக்கு யாரும்.